நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். sun farms க்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த video பதிவில் ஒரு அருமையான HF மாடோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. video முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ முழு தகவலுமே தெரிஞ்சுக்க முடியுங்க. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா தவறாமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. வாங்க video பதிவுக்குள்ளே போகலாம். நான் பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா நல்ல ஒரு அருமையான HF மாடுங்க. மாடோட பல்லமைப்புன்னு பார்த்துட்டிங்கன்னா 4 பல் மாடுங்க. மாடு வந்து கன்று போட்டிருக்குதுங்க. கன்று போட்டு தற்போதைக்கு வந்து ஒரு 15 நாட்கள் ஆகுதுங்க. கன்று வந்து சீம்பால் குடிச்சிட்டு இறந்துருச்சுங்க, தவறி போயிடுச்சு. தற்போதைக்கு வந்து கன்று இல்லாமல் மாடு வந்து விற்பனைக்காக இருக்குதுங்க. கன்று இல்லாமையே வந்து மாடு வந்து நல்ல முறையாக நிற்கிதுங்க. ஒரு நாள் கறவைன்னு பார்த்துட்டிங்கன்னா காலையில் ஒரு 6 லிட்டருமே, சாயந்தரம் ஒரு 4 லிட்டருமே, ஆக மொத்தம் ஒரு நாளைக்கு வந்து 10 லிட்டர் கறவை வந்து கறந்துட்டு இருக்குதுங்க. செனை மாடாக 60,000க்கு வாங்கியிருக்கிறாங்க. தற்போதைக்கு 40,000 விலை வந்தால் கொடுத்துடலான்னு சொல்லி மாட்டுக்கார தரப்புலேருந்து தெரிவிச்சுக்கிறாங்க. 4 பல் மாடு தாங்க, இளம் மாடு தாங்க. 10 லிட்டர் கறவை வந்து கறந்துட்டு இருக்குதுங்க. சுழி சுத்தங்க. இருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டம், புதுக்கோட்டை டவுன், கான்ட்ராக்ட் ஆஃபீஸ் அருகாமையிலே விற்பனைக்காக இருக்குதுங்க. மாட்டுக்காரரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோவில் டிஸ்பிளே பண்ணிக்கிறேங்க. ஒருவேளை நம்ம சொல்லக்கூடிய தகவல் வந்து உங்களுக்கு போதுமானது இல்லைன்னா கூட அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. 40,000 வந்து விலை வந்தால் கொடுத்துடலான்னு சொல்லியிருக்கிறாங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டி மாட்டுக்கார தரப்புலேருந்தே பண்ணி கொடுப்பாங்க. 4 பல் மாடுங்க. 10 லிட்டர் வந்து கறவை கறந்துட்டு இருக்குதுங்க. கன்று இல்லைங்க. புதுக்கோட்டை மாவட்டம், புதுக்கோட்டை டவுன், கான்ட்ராக்ட் ஆஃபீஸ் அருகாமலே விற்பனைக்காக இருக்குதுங்க. மேலும் இது போன்ற கால்நடைகளோட விற்பனை பதிவுகளுக்கு தவறாமல் நம்ம sun farms சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.